அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றதா? மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் சொல்கிற ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை முருகப்பெருமானின் கருணையால் விரைவில் தீரும். யாருக்கெல்லாம் கடன் தொல்லையால் நிம்மதி இல்லாமல் இருக்கோ அவங்க இந்த தீபத்தை ஏற்றுங்க. நம்ம Uru Manthrigam சேனலில் தொடர்ந்து தீப வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்தும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மாசி மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாட்ஸ்அப் குழுவுக்கான பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மகா சிவராத்திரி அன்றைய வாட்ஸ்அப் குழுவுக்காக பதிவுகள் தொடங்கிவிட்டது. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பதினெட்டு செவ்வாய்க்கிழமை அன்று காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் தீபம் ஏற்றலாம். அல்லது மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் தீபம் ஏற்றலாம். அல்லது இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் தீபம் ஏற்றலாம். இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் விபூதி பரப்பி அந்த விபூதியின் மீது ஒரு விளக்கு வைத்து நமது ஆனந்தோலி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க. அல்லது நெய் தீபம் ஏற்றுங்கள். ஒரு மணி நேரம் முழுமையாக எரியணும். மூணு நேரத்தில் எந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, ஒரு மணி நேரம் அந்த தீபம் முழுமையாக எரியணும். அந்த தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீபத்தின் சுடரொளியில் முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். தரிசனம் செய்து உங்களது பிரார்த்தனையை வைத்து விடுங்கள். நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அருமையான தீப வழிபாடு. இந்த மூன்று நேரத்தில் சூட்சமங்கள் இருக்கு. நம்ம தொடர்ந்து ஹோரையை அடிப்படையாக கொண்டு தீப வழிபாடு சொல்லிட்டு இருக்கோம். அதுல பல பேருக்கு பல அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கு. வாட்ஸ்அப்ல எங்களோட பகிர்ந்துட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் Uru Manthrigam சேனலாக சமீப காலமாகவே இந்த ஹோரை அடிப்படையாக கொண்டு ஒரு மணி நேரம் தீபம் ஏற்றும் முறையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தீப வழிபாடு தான் இறைவனை கருணையை நமக்கு பெற்றுத்தரும். இறைவனே தீப ஒளியாகத்தான் காட்சி தருகின்றான் என்று நமது முன்னோர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே இந்த தீப வழிபாடை தொடர்ந்து நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய நல்லது அப்படியே நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மா காளியே நமக.